அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களுக்கு ஊரே உங்களை திரும்பி பார்க்க வைக்க போகும் புதனால் கடகராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பாக கடகராசனையர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசனையர்களுக்கு புதன் பெயர்ச்சியின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. தற்போது புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மற்றும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தை கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திர கிரகமாகும். காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறாருங்க. அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் நிச்சயம் நடைபெறும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். குறிப்பாக கடகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரர் புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில கடகராசனியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4, 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்கு வரும்போது உடன்பிறப்புகளால் விரயங்கள் ஏற்படுங்க. இந்த விரயங்கள் சுப விரயங்களால் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம புதன் அவர் தனஸ்தானத்தில் வரும்போது உடன்பிறப்புகளால் விரயங்கள் ஏற்படுங்க. அவர்களுடைய கடன் சுமை குறைய ஆரம்பித்து கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம அல்லது அவர்களின் கல்யாணம் போன்றவற்றை முன்னின்று நடத்தி செலவிட இருக்கீங்க. கடகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக நாடு மற்றும் மாற்றம் பற்றியும் வீடு மாற்றம் பற்றியும் சிந்திக்கும் நேரமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நாகரிக பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உடன்பிறப்புகளுக்கு மேலதிகாரிகளுடன் உங்களுடைய செயல்பாடுகளை காட்டுவீங்க. இதனால் புதிய ஒப்பந்தங்கள்ல பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் ஓரளவிற்கு நன்மை கிடைக்குங்க. என்றாலும் விரயங்களை கட்டுப்படுத்த இயலாது. திட்டமிட்டபடி சூழ்நிலையில் நல்ல ஒரு மாற்றம் உண்டுங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதம் அமையிருக்கு. அதே போல குருவினுடைய பார்வை சுகஸ்தானத்தில் விழுவதால் குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் உங்களுடைய பாக்கியங்களும் அனைத்து நலன்களும் வந்து சேரும் என கூறப்படுகிறது. ராகு மற்றும் கேதுகளுக்குரிய வழிபாடு மேற்கொண்டால் தடைகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சுக்கிரன் வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறார். அவருடைய 7ஆம் இட பார்வை இல்லத்தில் இனிமையை தருங்க. அது மட்டும் இல்லாம சுகஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருப்பதால துன்பங்கள் இருந்தாலும் அவ்வப்பொழுது மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமையிருக்கு. 3இல் செவ்வாய் எதையும் தாங்கும் இதயத்தை தருங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற்று வருங்க. அதே போல் 5, 10க்கு உரியவராக செயல்படுவாங்க. இருந்தாலும் இருப்பதால் தொழிலும் வேலை வாய்ப்பிலும் வாய்ப்புகள் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற அளவிற்கு பல முன்னேற்றங்களும் ஏற்பட இருக்குதுங்க. தசாபுக்திகள் அனுமதித்தால் அதிகார பதவிகள் தானே தேடி வரும் என்பதை உணர்ந்து நிதானமாக செயல்படும் போது நிச்சயம் உங்களுக்கு அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இரண்டில் சூரியன் கேது புதன் இணைந்திருக்கிறார்கள். வாக்குஸ்தானத்தில் நெருப்பு கோலான சூரியன் கேது புதன் இணைந்திருப்பதால அபூர்வமான பலத்தோடு இருப்பதாலும் தைரியம் என்றும் நினைத்து கொண்டு வேகமாக பேசி விவகாரத்தை வரவழைத்துக் கொள்ளாதீங்க. பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை நீங்கள் மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க கடகராசனையர்களுக்கு. இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. இதனால் தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம்.